யூஎஸ்ல சமீப காலமாவே வெளிநாட்டை சேர்ந்த மாணவர்களுக்கு நிறைய நெருக்கடிகள் நடந்துட்டு இருக்கிறத பாக்குறோம். இந்த மாதிரியான சுச்சுவேஷனை ஓவர் கம் பண்றதுக்காக இந்திய மாணவர்கள் எல்லாமே இப்போ புதுசா ஒரு வழியை கடைபிடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு ஒரு தகவல் வெளியாயிருக்கு. அது என்ன அப்படின்னா, மாணவர்கள் F1 விசாவை ப்ரிஃபர் பண்ணி யூஎஸ்ல போய் படிக்கிறதுக்கு பதிலா EB5 விசாவை ப்ரிஃபர் பண்றாங்க அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இந்த EB5 விசானா என்ன, எதுக்கு யூஎஸ்ல இது ரொம்ப பிரபலமான ஒரு விசாவா இருந்துட்டு இருக்கு, இந்திய மாணவர்கள் குறிப்பா ஏன் அதை அதிகம் விரும்புறாங்க அப்படிங்கறதெல்லாம் இந்த வீடியோல டீட்டெயிலா தெரிஞ்சுக்கலாம். யூஎஸ்ல இருக்கிற இமிகிரேஷன் லாயர்ஸ் எல்லாம் என்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா, இந்தியால இருந்து யூஎஸ்ல EB5 விசாக்கு அப்ளை பண்றவங்களோட எண்ணிக்கை கடந்த 2024ல இருந்ததை விட 100 மடங்கு அதிகரிச்சிருக்கு. நிறைய இந்தியர்கள் EB5 ரூட்ல தான் வந்து ப்ரிஃபர் பண்றாங்க அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. முதல்ல EB5 விசானா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். யூஎஸ்ல போயிட்டு நம்ம செட்டில் ஆகணும் அப்படின்னா நமக்கு நிறைய ஃபார்மேட் ஆஃப் விசாஸ் எல்லாம் இருக்கு. ஒன்று ஸ்டூடெண்ட் விசால போனா நம்மளால அங்க படிக்க முடியும். இல்ல நம்ம வேலை காரணத்துக்காக நம்மளோட எம்ப்ளாயர் நம்மள வந்து கூப்பிட்டுக்கிறாங்க அப்படின்னா H1B visa மூலமா எடுத்துப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு நோக்கங்களுக்காகவும் ஒவ்வொரு டைப் ஆஃப் விசா இருக்கு. குறிப்பா இந்த EB5 visa அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, இது நீங்க யூஎஸ்ல முதலீடு செய்யணும். முதலீடு செஞ்சவங்களுக்கு இந்த விசாவை இஷ்யூ பண்ணுவாங்க. இந்த EB5 visa வாங்குறதுனால உங்களுக்கு என்ன லாபம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு கிரீன் கார்டு வாங்குறதுக்கான ஒரு பாசிபிலிட்டியோ இல்ல யூஎஸ்ல பெர்மனன்ட் ரெசிடென்சி வாங்குறதுக்கான ஒரு பாசிபிலிட்டியோ EB5 root மூலமா போகும்போது ரொம்ப எளிமையா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நீங்க யூஎஸ்ல போயிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி இந்த EB5 visa வாங்கிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறமா நீங்க யூஎஸ் சிட்டிசனா மாறுற அந்த ப்ராசஸ் ரொம்பவே எளிமையா இருக்கும். இதனாலதான் நிறைய பேர் EB5 விசாவை ப்ரிஃபர் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த EB5 அப்படிங்கிறது யூஎஸ்ல உலக நாடுகள் இருக்கிற எல்லாருக்குமே இஷ்யூ பண்ற ஒரு விசா தான். ஆனா அதுக்கு நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. குறிப்பா இந்தியா அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா வருஷத்துக்கு 700 விசா இஷ்யூ பண்றாங்க EB5 கேட்டகரியில. யூஎஸ்ல இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறத பார்த்தோம். எவ்வளவு அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ணா நம்ம EB5க்கு எலிஜிபிள் ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இங்கே தான் பெரிய செக் வச்சிருக்காங்க. அது என்னன்னா $8 லட்சம் வரைக்கும் அங்கே இன்வெஸ்ட் பண்ணணும். $8 லட்சம் நம்ம இந்திய ரூபாய் மதிப்புக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சராசரியா ஒரு 7.5 கோடியில இருந்து 8 கோடி ரூபாய் வரைக்கும் வரும். ஸோ அந்த அளவுக்கு அமௌண்ட்டை நீங்க போயிட்டு யூஎஸ்ல இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா தான் உங்களுக்கு EB5 விசாக்கு நீங்க எலிஜிபிளே ஆவீங்க. அதுக்கப்புறமா அந்த ப்ரொசீஜர்லாம் முடிச்சுட்டு உங்களுக்கு விசா சாங்ஷன் ஆகுமா இல்லையா அப்படிங்கறத தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த ஸ்டூடெண்ட் விசாக்கு பதிலா EB5 விசாவை ப்ரிஃபர் பண்றாங்க அப்படிங்கறத தான் பார்த்துட்டு இருக்கோம். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும்போது, சமீப காலமாவே யூஎஸ்ல மாணவர்களுக்கு நிறைய நெருக்கடி இருக்கிறத பாக்குறோம். குறிப்பா அவங்களோட சோசியல் மீடியா அக்கௌண்ட்ஸ் எல்லாம் க்ளோஸா வாட்ச் பண்றது, அவங்களுக்கு எந்த ஒரு இன்ஃபர்மேஷனுமே கொடுக்காம திடீர்னு அவங்கள டிபார்ட் பண்ணி அனுப்பிடுறது, இந்த மாதிரியான நடவடிக்கைகள்ல யூஎஸ் அரசாங்கம் தொடர்ந்து ஈடுபட்டுட்டு வராங்க. அதே மாதிரி ஹார்வர்ட் யூனிவர்சிட்டிக்கும் அங்க படிக்கிற வெளிநாட்டை சேர்ந்த மாணவர்களுக்கும் சமீப காலத்துல ட்ரம்ப் அரசாங்கத்தால என்ன மாதிரியான ஒரு சிக்கல்கள்லாம் ஏற்பட்டது அப்படிங்கிறதையும் பாக்குறோம். இந்த சூழ்நிலையில இந்தியாவை சேர்ந்த பெற்றோர்கள் எல்லாமே தங்களோட குழந்தைகளை யூஎஸ்ல போய் படிக்கிறதுக்கு ஸ்டூடெண்ட் விசால அனுப்புறதை விட EB5 root மூலமா போனோம் அப்படின்னா அங்க அவங்களோட படிப்பு அப்படிங்கிறது ரொம்ப ஸ்டேபிளா இருக்கும். ஸ்டூடெண்ட் விசால இருந்தாதான் எப்போ விசா கேன்சல் ஆகுமோ, எப்போ நடவடிக்கை எடுப்பாங்களோ அப்படின்னு நம்ம பயந்துகிட்டே இருக்கணும். EB5 மூலமா போயிட்டோம் அப்படின்னா அந்த ரிஸ்க் எல்லாம் குறைக்கலாம் அப்படின்னு நிறைய இந்திய பெற்றோர்கள் முயற்சி செய்யறதா தெரிவிச்சிருக்காங்க. இது சம்பந்தமா யூஎஸ்ல இருக்கிற இமிகிரேஷன் லாயர்ஸ் எல்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, யூஎஸ்ல நம்ம 2024 டேட்டா படி எடுத்து பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 86,000 இந்திய மாணவர்கள் தங்கி படிச்சுட்டு இருக்கிறதா சொல்றாங்க. அப்படி இருக்கும் பட்சத்துல அந்த மாணவர்களுக்கும் சரி, இல்ல புதுசா யூஎஸ்க்கு போய் படிக்கணும் அப்படின்னு இந்தியால இருந்து முயற்சி செஞ்சுட்டு இருக்க மாணவர்களுக்கா இருந்தாலும் சரி, யூஎஸ் அரசாங்கத்தோட நடவடிக்கை ரொம்ப பாதிப்பு ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ பணம் படைத்த இந்திய பெற்றோர்கள் எல்லாமே என்ன செய்யறாங்க அப்படின்னா, ஸ்டூடெண்ட் விசா ரூட்டை கம்ப்ளீட்டா இக்னோர் பண்ணிட்டு அதுக்கு பதிலா யூஎஸ்ல போயிட்டு கோடிக்கணக்கில் இன்வெஸ்ட் பண்ணி EB5 visa வாங்குறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இந்த EB5 விசாவை பொறுத்த வரைக்கும் இது நாள் வரைக்கும் அதிகமா H1B விசால யூஎஸ்ல வாழ்ந்துட்டு இருக்கவங்க தான் இந்த EB5க்கு மாறுவாங்க. ஸோ அதுக்கப்புறமா கிரீன் கார்டுக்கோ இல்ல பிஆருக்கோ மாறுறது அவங்களுக்கு ஈஸியா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக. ஆனா இந்த 2025ல இந்த நிலைமை அப்படியே மாதிரி F1 விசால போயிட்டு அங்க படிச்சிருக்கிற மாணவர்கள் EB5 விசாக்கு மாறுறாங்க. இந்த ரேஷியோ 100% அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிறதையும் யூஎஸ் சேர்ந்த இமிகிரேஷன் லாயர்ஸ் எல்லாம் தெரிவிக்கிறாங்க. யூஎஸ் அரசாங்கம் என்னதான் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணாலும் அங்க போய் படிக்கணும், அங்கேயே செட்டில் ஆகணும் அப்படிங்கிற அந்த முயற்சியை இந்தியர்கள் இன்னும் ரொம்ப சீரியஸா தான் எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிறத இதன் மூலமா தெரிஞ்சுக்க முடியுது.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.